Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி டூ மினிட்ஸில் ஹோட்டல் ஸ்டைலில் கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இப்போ சட்னிக்கு தேவையான காஞ்ச வத்தல், கொஞ்சம் புளி சேர்த்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா தண்ணியில் அழுத்தி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அதுங்களே நம்ம வெங்காயத்தை வெள்ளைப்பூடை உரித்து வச்சுக்கலாம். இப்போ ஊறிடுச்சு ஒரு நிமிஷம். மிக்சர் ஜாரில் நம்ம இந்த காஞ்ச வத்தலையும் புளியும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி இருக்கட்டும், நம்ம அரைக்கிறதுக்கு தேவைன்னா ஊற்றிக்கலாம். இப்போ வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி வெங்காயமும் ஒரு பத்து வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போத்தே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா மையாக அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெண்டே நிமிஷத்தில் சும்மா அட்டகாசமாக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி ஹோட்டல் ஸ்டைலில். அவ்வளோதான். இப்போ தாளிப்பு கொடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ அதை கரண்டியால் கலக்கி விட்டுக்குருவோம். அந்த சுடு எண்ணெயில் அந்த சட்னி நல்லா வெந்துடும். நம்ம அடுப்பில் வைக்க வேணாம், அடுப்பில் வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட டூ மினிட்ஸ் சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.